வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரசுக்கு எதிராக கொழும்பில் வெடித்தது போராட்டம். இலங்கை மக்களுக்கு பச்சரிசி இல்லை, சீனாவில் பொங்கல் கொண்டாட தயாராகும் ஜனாதிபதி அனுர, மலையக எம்பி ஆதங்கம். clean Sri Lanka வேலை திட்டம், போலீசாருடனான பேச்சுவார்த்தை வெற்றி, தனியார் பஸ் சங்கம் அறிவிப்பு. புதிய அரசமைப்பை நிறைவேற்ற அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம், சபாநாயகர் நம்பிக்கை. clean Sri Lanka தொடர்பில் நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த தீர்மானம். ஜனாதிபதி அனுரவின் பெயரை பயன்படுத்தி நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட மதபோதகர் கைது. போலீஸ் நிலையம் சென்ற பெண் மீது போலீசார் வக்ரம், பாராளுமன்றின் கவனத்திற்கு கொண்டு வந்த தமிழ் எம்பி. வில்பத்து கடற்பிரதேசத்தில் உயிரிழந்த நிலையில் கரையொதுங்கும் டொல்பின்கள். கிளிநொச்சியில் நிறுத்தி வைக்கப்பட்ட பட்டாரக வாகனத்தை மோதிய டிப்பர் வெளியானது சிசிடிவி காட்சி. தேராவில் மாவீரர் துயிலுமில்ல காணியை விடுவிக்குமாறு கோரி கையெழுத்து போராட்டம். மனிஸ் ஒன்றிற்குள் இருந்த லைட்டர் பெரும் பரபரப்பு. சீனாவில் பரவும் HMPV virus இலங்கையில் கண்டுபிடிப்பு, சுகாதார பிரிவின் புதிய அறிவிப்பு. எமது பார்வையாளர்கள் எந்தெந்த நாடுகளிலிருந்து எமது செய்திகளை பார்வையிடுகின்றார்கள் என்பதை அறிய பார்வையாளர்கள் தங்கள் பெயர் மற்றும் நாடுகளின் பெயர்களை குறிப்பிடுமாறு கேட்டிருந்தோம். பலர் இதற்கான பதிலை பதிவிட்டுள்ளீர்கள், நன்றி. இதேபோன்று எமது சேனலிற்கு புதிய பார்வையாளராக நீங்கள் உடனே உங்கள் பெயர் மற்றும் இடத்தின் பெயரினை மறக்காமல் பதிவிடுங்க. வருமான வரி குறைப்பு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை முன்னிறுத்தி அரசாங்கத்திற்கு எதிராக அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினால் நேற்று கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மேலும் ஊர்வலத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதை தடுக்கும் நீதிமன்ற உத்தரவை போலீசார் பெற்றுக்கொண்டதை அடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோட்டை புகையிரத நிலையத்தில் தொடர்ந்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான சிவில் சமூகம் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்தியது. கல்விக்கு 6% ஒதுக்கு, 2025 வரவு செலவு திட்டத்தில் 3%, 2025 வரவு செலவு திட்டத்தில் இருந்து 10,000 மகாபுல உதவித்தவணை ஒதுக்கீடு, பேராதனை முகாமைத்துவம் மற்றும் சப்ரகமுவ கணனி பீட நிர்மாண பணிகளுக்கு ஒதுக்கீடு, 2025 வரவு செலவு திட்டத்திலிருந்து வளாகங்கள், சப்ரகமுவா வடமேற்கு மொரட்டுவ ஊவா மருத்துவ பீடங்கள் பேராசிரியர்களுக்கான ஒதுக்கீடுகளை ஒதுக்குங்கள், மின்சாரம் மற்றும் தண்ணீர் இல்லாத வகுப்பறை கழிவறைகள் அவை பள்ளிகளுக்கு வழங்கப்படுகின்றன என்று பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. பல இடங்களுக்குள் நுழைய முடியாதவாறு நேற்று கொழும்பு நீதிமன்றத்தில் போலீசார் தடை உத்தரவு பிறப்பித்த நிலையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
clean Sri Lanka வேலை திட்டத்தினூடாக போலீசாரின் போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு எதிராக தனியார் பஸ் சங்கங்களினால் முன்னெடுக்கப்படவிருந்த நாடளாவிய ரீதியிலான பணி பகிஷ்கரிப்பு கைவிடப்பட்டுள்ளது. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுடன் நேற்று நடத்திய பேச்சுவார்த்தை வெற்றியடைந்ததை அடுத்து தனியார் பஸ் சங்கங்கள் பணி பகிஷ்கரிப்பை இடைநிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை clean Sri Lanka போலீஸ் போக்குவரத்து நடவடிக்கைகளை கடைபிடிப்பதற்கு தனியார் பஸ் சங்கங்களுக்கு 3 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. clean Sri Lanka போலீஸ் போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு எதிராக தனியார் பஸ் சங்கங்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருந்தன. அதன் கீழ் அபராதம் விதிக்கப்பட்டதுடன் முறையற்ற வகையிலான அலங்காரங்களை நீக்குமாறும் உத்தரவிடப்பட்டது. வீதி விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் அரசாங்கத்தின் இந்த வேலை திட்டத்தின் கீழ் இலங்கை போலீசார் போக்குவரத்து நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. புதிய அரசமைப்பை இயற்றுவதற்கு நாடாளுமன்றத்தால் வழங்கப்பட வேண்டிய முழு பங்களிப்பையும் வழங்குவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். இதற்கு எதிரணிகளும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என்று நம்புவதாக சபாநாயகர் வைத்திய கலாநிதி ஜகத் விக்ரமரட்ன தெரிவித்தார். நாட்டில் பலமான ஆளுங்கட்சி உள்ளது. எனவே புதிய அரசமைப்பை இயற்றுவதற்குரிய வேலை திட்டத்தை முன்னெடுத்து அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தால் சட்டவாக்க சபையில் அதனை நிறைவேற்றிக் கொள்வதற்குரிய பங்களிப்பை வழங்குவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். புதிய அரசமைப்பு அவசியம் என்று நாட்டு மக்களும் கருதுகின்றார்கள். இதற்குரிய மக்கள் ஆணையம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்குரிய பொறுப்பு உள்ளது. இது தொடர்பில் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். புதிய அரசமைப்பை இயற்றுவதற்கு எதிர்க்கட்சிகள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என்று நம்புகின்றோம் என்றும் தெரிவித்தார். clean Sri Lanka தொடர்பிலான கலந்துரையாடல் இடம்பெற்று வருவதால் அதனை மக்கள் புரிந்து கொள்வதற்காக ஜனவரி 21 மற்றும் 22 திகதிகளில் நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அறிவித்தார். நாட்டில் பொங்கல் பண்டிகையை மக்கள் கொண்டாட முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள நிலையில் ஜனாதிபதி சீனாவிற்கு சென்று பொங்கல் பண்டிகைகளை கொண்டாட உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் சாடியிருந்தார். அரிசி, தேங்காய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு மற்றும் தட்டுப்பாடு தொடர்பில் நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார்.
இன்று இந்த நாட்டினுடைய மக்கள் பல்வேறு துன்பத்துக்கு மத்தியிலே இன்று அரிசி, தேங்காய் போன்ற பல்வேறு அத்தியாவசிய பொருட்கள் இல்லை என்பதை நாங்கள் தெரிவிக்கக்கூடியது. விசேஷமாக பொங்கல் பண்டிகை எதிர்வருகின்ற 13ஆம் 14ஆம் தேதி இந்த நாட்டிலே நடைபெறுகின்ற இந்த நேரத்திலே பொங்கல் வைப்பதற்கு விசேஷமாக பச்சை அரிசி, தேங்காய் போன்றவை அவசியம். ஆனால் இன்று பச்சை அரிசி ஒரு கிலோ 280 ரூபா, 90 ரூபா வரைக்கும் கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே சாதாரண மக்களுடைய இந்த பண்டிகை இந்த நேரத்திலே கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது என்பதை நாங்கள் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் 13ஆம் தேதி ஜனாதிபதி அவர்கள் சைனாவில் போய் பொங்கல் வைக்கிறதுக்கான ஏற்பாடு செய்திருக்கின்றார். ஆகவே இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு பொங்கல் இல்லை, ஆனால் சைனாவுக்கு போய் பொங்கல் வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை ஜனாதிபதி செய்கின்றார் என்ற அடிப்படையிலே அவர் 13 அவருடைய விஜயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரன் அமைச்சர் இங்கு இருக்கின்றார். அவர் இந்த நேரத்திலே இதை புரிந்து கொண்டு அரசாங்கத்துக்கு தெளிவூட்டலை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நீங்களாவது சொல்லுங்க அரசாங்கத்துக்கு, இது தமிழுடைய முக்கியமான திருநாள் பொங்கலுக்கு எங்களுக்கு பச்சை அரிசியும் தேங்காயும் அடிப்படை விலையிலே விலை குறைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதை நீங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
தேசிய மக்கள் சக்தியினையும் அனுரகுமார திசாநாயக்காவின் பெயரையும் பயன்படுத்தி வன்முறையான வகையில் நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் என்று அறிமுகப்படுத்திய மதபோதகர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் நேற்று முன்தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கடந்த ஒரு வார காலமாக தேசிய மக்கள் சக்தியினையும் அனுரகுமார திசாநாயக்காவின் பெயரையும் பயன்படுத்தியே தம்மை மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் என்று அறிமுகப்படுத்தி நிதி சேகரிப்பில் ஈடுபட்டு வந்தனர். நெல்லியடி நகரில் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த போது நிதி கொடுக்க மறுத்தவர்களை ஜனாதிபதி அனுரவின் ஒளிப்படத்தை காண்பித்து பெயரை கூறி அச்சுறுத்தி நிதியை வலுக்கட்டாயமாக பெற முற்பட்ட போது வர்த்தகர்களுக்கு நிதி சேகரிப்பில் ஈடுபட்டோருக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து அங்கு கூடிய வர்த்தகர்கள் குறித்த நபர்களை மடக்கிப்பிடித்து விசாரணை மேற்கொண்டு நெல்லியடி போலீசாரிடம் ஒப்படைத்தனர். போலீஸ் நிலையத்தில் வைத்து விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் குறித்த நபர்களை கடுமையாக எச்சரிக்கை செய்த பின்னர் விடுவித்தனர். நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட மதபோதகர் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் என்று தன்னை அறிமுகப்படுத்தியுள்ளதுடன் சிறுவர்களை பராமரிப்பதற்காக இந்த நிதி பயன்படுத்தப்படுவதாகவும் தெரிவித்து நிதியை சேகரித்துள்ளார். ஆனாலும் அதற்கான பற்றுச்சீட்டுகள் எவற்றையும் வழங்கியிருக்கவில்லை. நிதி கொடுக்க மறுத்தவர்களை எலிக்காய்ச்சல் வந்து சாவா என்றும் அனுரவை நான் தான் யாழ்ப்பாணம் அழைத்து வந்தேன் என்றும் அனுர ஆட்களை பற்றி தெரியுந்தானே என்றும் அச்சுறுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் முறைப்பாடு கொடுக்க சென்ற பெண் மீது போலீசார் மிலேச்சத்தனமான தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பாக நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் அவர்களால் சபையின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. குறித்த சம்பவத்தை கண்டித்தும் இதற்கு நீதி கோரியும் அவர் பாராளுமன்றில் உரையாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அண்மையில் நடந்த ஒரு சம்பவத்தை சுட்டிக்காட்ட வேண்டும்.
மட்டக்களப்புக்கும் அம்பாறைக்கும் இடைப்பட்ட பிரதேசத்தில் காணப்படுகின்ற போலீஸ் ஸ்டேஷன் நீலாவணை, பெரிய நீலாவணை போலீஸ் ஸ்டேஷனில் முறைப்பாடு வழங்குவதற்காக சென்ற ஒரு பெண் அங்கே அந்த போலீஸ் அந்த அறைகளுக்குள் பூட்டப்பட்டு ஒரு பெண் என்றும் பார்க்காமல் படுமோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய உடலில் எல்லா பகுதிகளிலும் அந்த தாக்கம் நடைபெற்றிருக்கின்றது என்று சொன்னால், நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்காவை பற்றி பேசுகின்றோம், எங்கோ அதனை அசுத்தப்படுத்தக்கூடிய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பெண்ணுக்கு ஒரு மரியாதை கொடுக்கின்ற தேசமாக நாம் நாட்டை பார்க்கின்றோம். ஆனால் அந்த பெண் முறைப்பாடு கொடுப்பதற்காக தெருவில் செல்லுகின்ற போது அந்த பெண்ணை ஒருவர் சேட்டையாக சைகை மூலமாக துன்புறுத்தியதன் காரணமாக போலீசாரிடம் முறைப்பாடு செல்வதற்காக சென்ற போது அந்த பெண் படுமோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். இதனால் அந்த பெண் இப்போது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக பெரிய நீலாவணை போலீஸ் நிலையத்தில் நடைபெற்ற விடயம் சம்பந்தமாக இந்த கிளீன் ஸ்ரீலங்கா பற்றி நாங்கள் பேசுகின்ற போது அந்த போலீசாருக்கு உரிய நடவடிக்கைகளை இந்த ஆட்சியாளர்கள் மூலமாக ஏற்படுத்தப்படும் என்று நான் நம்புகின்றேன். அந்த பெண்ணின் அந்த தாக்கத்தை பற்றி பலரும் எங்களுக்கு முறைப்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொண்டு.
விஸ்வமடு தேராவில் மாவீரர் துயிலுமில்ல காணியை இராணுவத்தினரிடமிருந்து விடுவித்து மாவீரர் தினத்தில் தமது பிள்ளைகளுக்கான நினைவேந்தல் சுதந்திரமாக அனுஷ்டிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு ஜனாதிபதி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரி கையெழுத்து போராட்டம் ஒன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டது. தேராவில் மாவீரர் துயிலுமில்ல பணிக்குழு உறுப்பினர்கள், மாவீரர்களின் பெற்றோர்கள், உரித்துரியவர்கள் இணைந்து குறித்த கையெழுத்து போராட்டத்தை முன்னெடுத்தனர். தேராவில் மாவீரர் துயிலும் இல்லத்தின் காணியின் பெரும்பகுதி இராணுவத்தினரால் அபகரிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில் அந்த அபகரிக்கப்பட்ட துயிலுமில்ல காணிக்கு முன்பாக குறித்த கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உயிரிழந்த நிலையில் டொல்பின்கள் பல வில்பத்து தேசிய பூங்கா கடற்பிரதேசத்தில் சடலங்களாக கொட்டப்பட்டுள்ளதாக மொல்லிகுளம் பிரதேச பாதுகாப்பு அலுவலகத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் வனவிலங்கு அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பின்னர் அனுராதபுரம் வனவிலங்கு கால்நடை வைத்திய அலுவலகத்தின் வனவிலங்கு கால்நடை மருத்துவர்களான சந்தன ஜெயசிங் மற்றும் WLU Madhuvanthi ஆகியோர் மீன்களுக்கு பிரேத பரிசோதனையை மேற்கொண்டனர். அங்கு 11 டொல்பின்கள் இறந்து கிடந்தன. மீன்களின் உடல்களை பரிசோதித்த மருத்துவர்கள் இந்த விலங்குகள் வலையில் சிக்கி கடற்கரையில் வீசப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிட்டனர். இது தொடர்பான தகவல்கள் புத்தளம் நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அதை மேலும் உறுதிப்படுத்தும் வகையில் விலங்குகளிடமிருந்து எடுக்கப்பட்ட உடல் உறுப்புகள் பேராதனை கால்நடை மருத்துவ பீடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. A9 வீதி கரடிப்போக்கு சந்தியில் வீதியோரமாக நிறுத்தி வைக்கப்பட்ட பட்டாரக வாகனத்தை அதிவேகமாக வந்த டிப்பர் வாகனம் மோதிய சம்பவம் இடம்பெற்றது. நேற்று முன்தினமிரவு இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் வர்த்தக நிலையங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தொடர்பான CCTV காட்சி தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ் கொக்குவில் பகுதியில் பாடசாலை மாணவர்களை கடித்து துன்புறுத்தி வரும் குரங்கு ஒன்று நேற்று பிடிக்கப்பட்டுள்ளது. குரங்கு ஒன்று பாடசாலை மாணவர்களுக்கு கடித்து வந்த நிலையில் அது தொடர்பாக மக்களால் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அவர் அந்த இடத்திற்கு விரைந்து குறித்த குரங்கை பிடிப்பதற்கு அனுமதி வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. பாணந்துறையில் உள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றிலிருந்து கொள்வனவு செய்யப்பட்ட பனிஸ் ஒன்றிற்குள் லைட்டரின் பாகங்கள் காணப்பட்டமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாணந்துறை அருக்குட்ட பிரதேசத்தைச் சேர்ந்த மஞ்சுளா பெரேரா என்பவர் நேற்று 2 கறி பனிஸ்களை ஹோட்டலிலிருந்து கொள்வனவு செய்துள்ளார். அதில் ஒரு பனிஸில் லைட்டரின் உலோகப் பகுதி காணப்பட்டது. இது தொடர்பில் பிரதேசத்திற்கு பொறுப்பான பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவித்த போதிலும் விடுமுறையில் இருப்பதாக தெரிவித்த அவர் பாணந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயத்திற்கு தனது பிரச்சினைகளை தெரிவிக்குமாறும் தெரிவித்தார். பாணந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயத்திற்கு சென்று அவர் இதனை கூறிய போதும் தனது முறைப்பாட்டை ஏற்காமல் திருப்பி அனுப்பியதாக அவர் தெரிவித்தார். மேலும் இந்த ஹோட்டல் பாணந்துறை மாநகர சபைக்குட்பட்ட ஹோட்டல் என்றும் எனவே இது தொடர்பில் மாநகர சபையுடன் இணைக்கப்பட்டுள்ள பொது சுகாதார பரிசோதகரிடம் தெரிவிக்குமாறும் அங்குள்ள அதிகாரிகள் அவரிடம் தெரிவித்தனர். சீனாவில் பரவியிருக்கின்ற HMPV virus குறித்து தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்த தேவையில்லை என்று இலங்கை சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த வைரஸ் புதிய வைரஸ் அல்ல என்றும் இது 20 ஆண்டுகளாக இருந்து வருகின்ற வைரஸ் என்றும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மற்றும் கடந்த ஆண்டு ஜனவரி மாதங்களில் இலங்கையிலும் HMPV தொற்றுக்குள்ளானவர்கள் கண்டறியப்பட்டதாக மேலும் தெரிவித்தனர். மேலும் கடந்த வருடம் கண்டியில் இந்த வைரஸ் தொற்றுக்குள்ளானவர்கள் கண்டறியப்பட்டதாக சுகாதார திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஊடகங்களில் தேவையற்ற அச்சமும் பீதியும் எழுந்துள்ளது. சீனா மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளது. ஒரு புதிய வைரஸ் வந்துள்ளது. கோவிட்-19 தொற்று நோய் நிலைமைக்கு மீண்டும் செல்ல நேரிடும் என்று செய்திகள் பரவி வருகின்றது. எனினும் இந்த வைரஸ் 20 ஆண்டுகளாக உலகம் முழுவதும் உள்ளது. இது எங்கள் சோதனைகளால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுவாச அமைப்பு தொடர்பான வைரசுகள் பெரும்பாலும் குளிர்காலத்தில் வரும். இந்த வைரஸ் அவ்வப்போதே வெளிப்படுகின்றது. பொதுவாக டிசம்பர் ஜனவரி மாதங்களில் உலகில் எல்லா இடங்களிலும் தோன்றும். கண்டி வைத்தியசாலையில் அதன் தொற்றாளர்கள் இருப்பதாக கண்டுபிடித்தோம். இவையெல்லாம் புதிதல்ல என்பதால் யாரும் தெரிவிக்கவில்லை. முக்கியமில்லாத விடயங்களை தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது மிகவும் சாதாரணமானது என்றும் தெரிவித்துள்ளனர். சாதாரண விடயங்களை வெளியிடுவது தேவையற்றது என்றும் இதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்றும் சுகாதார திணைக்கள அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.